சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
நம்ம முன்னோர்கள் காலத்தில் நம்மளுடைய பிறந்த நம்ம ஜென்ரேஷனில் பிறந்தவங்க தான் தெய்வமாக மாறி நமக்கு வழிகாட்டுதலாக இருக்கிறது தான் குலதெய்வம். குலதெய்வ வழிபாடு இல்லாமல் ஒரு பெருமாளோடைய அனுகூலத்தையோ சிவனோடைய அனுகூலத்தையோ முருகனோடைய அனுகூலத்தை தொடக்கூட முடியாது. 3 தலைமுறையில் நான் 5 தலைமுறைக்கு முன்னாடி எங்கே பிறந்து வளர்ந்தாங்களோ அதுதான் அவங்க பூர்வீகங்கிறது ஒரு பாயிண்ட். இன்னும் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, நம்ம குலதெய்வ கோயில் எங்கே இருக்கோ அதுலேருந்து 30 கிலோமீட்டருக்குள்ளே தான் நம்ம பூர்வீகம் இருந்திருக்கும்.
Trend Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்குமார். இன்னைக்கான நிகழ்ச்சியில நம்மளோட இணைஞ்சிருக்காரு வெற்றிலை பிரசன்ன ஜோதிடத்தினுடைய முத்துக்குமார் அவர்கள் தான் இன்னைக்கு இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் ஞான ஒளி ஜோதிடர். கஜானம் போத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுகம் சோக விநாசகரம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாமல்ல குலதெய்வம் என் குருநாதர் என் தாய் தந்தை பொற்பாதங்களை வணங்கி கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பி.
சார், நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து என்னுடைய முதல் கேள்வி இன்னைக்கு என்னவா இருக்கு அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு. நிறைய விஷயங்கள் இருக்கு. குலதெய்வம் இருக்கு, இஷ்ட தெய்வம் இருக்கு. இதுல குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எதனால் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்க? இந்த குலதெய்வ வழிபாட்டை எப்போ பண்ணணும், அதனுடைய நன்மைகள் என்னென்ன?
ஒரு இந்துவாக பிறக்கிறாங்க அப்படின்னா நிறைய சாமி இருக்குது. ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒவ்வொரு நோக்கத்துக்கும் உருவாகிற சாமியெல்லாம் நிறையா இருக்கும் பொழுது நம்ம முன்னோர்கள் காலத்தில் நம்மளுடைய பிறந்த நம்ம ஜென்ரேஷனில் பிறந்தவங்க தான் தெய்வமாக மாறி நமக்கு வழிகாட்டுதலாக இருக்கிறது தான் குலதெய்வம். அப்போது நம்மளுடைய பாட்டனார் பாட்டனாரோடைய பாட்டனார் காலத்தில் கும்பிட்ட தெய்வத்தோடைய அனுகூலம் தான் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது செய்கிற ஒன்று. இப்போது ஒரு 10 தலைமுறைக்கு முன்னாடி நம்மளுடைய பாட்டா காலத்தில் இந்த இடத்துல இருந்து கும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழிபாடு, ஒரு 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 கலாச்சாரம் சார்ந்த விஷயம் இல்லை ஒரு செயல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது குலதெய்வ கோயிலில் நின்று சாமி கும்பிட்டுருப்பாங்க. அந்த இடத்துக்கு நம்ம போய் அதே மாதிரி ப்ரேயர் செய்ய வம்சம் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி கும்பிட்டுட்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அது எவ்வளோ பெரிய பாசிட்டிவ் எனர்ஜியையும் அந்த பிரபஞ்ச சக்தியையும் கிரியேட் பண்ணுங்கிறத யோசிச்சு பார்க்கணும். எந்த ஒரு வழிபாட்டுக்கும் குலதெய்வ வழிபாடுங்கிறது தான் முதன்மையானது, பேஸ் மாதிரி. குலதெய்வ வழிபாடு இல்லாமல் ஒரு பெருமாளோடைய அனுகூலத்தையோ சிவனோடைய அனுகூலத்தையோ முருகனோடைய அனுகூலத்தை தொடக்கூட முடியாது. குலதெய்வ வழிபாடு இல்லாமல் எந்த ஒரு மனிதனாலையும் சாதிக்க முடியாது அப்படிங்கிறது இந்த 12 வருஷம் நான் அந்த ஃபீல்டில் இருந்து பார்த்துக்கிட்ட ஒரு விஷயம். எப்படின்னா, குலதெய்வம் இல்லாத இடத்துல ஆண் வாரிசு பிறக்காது.
ஸோ ஆண் வாரிசு பிறக்கிற இடத்துல தான் வம்ச விருத்தின்னு அடுத்தடுத்த அடுத்த இதில் ஜென்ரேஷன் வளரும். அப்போ ஐந்தாம் இடம் யாருக்கு கெட்டு போகுதோ அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே ஜாதகத்தில் கிடையாது.
தலைமுறைகள் விருத்தி ஆகும்.
ஐந்தாம் இடம் கெடாமல் ஒரு கெட்டவர்களோட இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்பொழுது பெண் குழந்தை பிறக்கும். அதுக்காக பெண் குழந்தை பிறப்புங்கிறது ஒரு சாதாரண விஷயமா நான் சொல்ல வரல. குலதெய்வத்தோடைய அனுகூலம் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு ஆண் வாரிசு பிறக்கும். தெய்வமே வந்து குழந்தை ரூபத்தில் பிறக்கணும்னா பெண் குழந்தையா பிறந்து அந்த வம்சத்தில் பிறப்பாங்க. அப்போது குழந்தை பிறப்பில் பிரச்சனை இல்லை, அந்த வம்சம். இப்போ ஒரு பெண் வந்து கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறமேட்டுக்கு வேற குலதெய்வத்தை கும்பிடுவாங்க, கணவர் வீட்டு குலதெய்வம். ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் குலதெய்வத்தை ஆரம்பத்திலேருந்து பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரே ஒரு இது இருக்குன்னா அது ஆண் ஜென்ரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி குலதெய்வ வழிபாடுங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்துவாக பிறந்தவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறது. ஸோ இந்த குலதெய்வ வழிபாடை ஒருத்தர் செஞ்சால் மட்டும்தான் மித்த தெய்வங்களுடைய அனுகூலத்தை பெற முடியும் அப்படிங்கிறது கணக்கு.
குலதெய்வத்தை வீட்டுல வச்சு வழிபடலாமா அப்படிங்கிறது பலருக்குமே ஒரு சந்தேகமா இருக்கு. வீட்டுல வச்சு குலதெய்வ வழிபாடு செய்யலாமா?
ரெண்டு விஷயமா பிரிக்கலாம். ஒன்று சாந்த சொரூபமான சாமி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அகோரமான சாமி. காட்டேரி, காளி இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அதுக்குன்னு கோயில். இப்போ காட்டேரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா காட்டேரி முனீஸ்வரர் அப்படிங்கிறது ஒரு சாமி இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த சாமியை ஒரே நாளில் எழுந்தருளை செய்து அன்னைக்கு ப்ரேயர் பண்ணி அன்னைக்கே போய் ஆற்றுல விட்டுருவாங்க. ஸோ இது வந்து அது ஒரு கலாச்சாரம். மித்த தெய்வங்களுக்கு கோயில் இருக்கும், கிராம தேவதை மாதிரி கோயில் இருக்கும், அதில் காவல் தெய்வங்கள் இருப்பாங்க. உள்ளே இருக்கிற பெண் தெய்வத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சக்கரை பொங்கல் இந்த மாதிரி சைவத்தில் படையல் போட்டு, வெளியில் இருக்கிற ஆண் தெய்வம் காவல் தெய்வத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கெடா வெட்டி படையல் போடுவாங்க. ஸோ இப்படி இருக்கிற இடத்துல சாந்த சொரூபமான சாமி எதுவோ அந்த சாமியோடைய ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ண முடியும். இன்னமும் எவ்வளோ சாமியெல்லாம் ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து அவங்க கோயிலே ப்ரேம் பண்ணி போட முடியாத சக்தியான ஒரு பவர்ஃபுல்லான சாமியோட கோயிலில் இன்னமும் இந்த பூமியில் நிறைய இடத்துல இருக்குது, ஃபோட்டோவே பிடிக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு தெய்வம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த கோயிலில் போய் சாமிகிட்ட மனசார உத்தரவு கேட்டுட்டு ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து ஒரு சிவப்பு துணியோ மஞ்சள் துணியில் கொண்டு வந்து வீட்டில் வச்சு அதை பூஜை பண்ணலாம். இல்லை படம் வச்சு கும்பிட்றாங்க அப்படின்னா அந்த கோயிலே படங்கள் விற்பாங்க அந்த சாமிக்கு சம்மந்தப்பட்டது. அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் படையல் சாமி வச்சு படையல் போடணும். ஃபஸ்ட் எடுத்தோன்னா எப்படி ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணுறோமோ அதுபோல் அந்த ஃபோட்டோ வந்தாலும் அதை பிரதிஷ்டை பண்ணுற மாதிரி வந்து ஒரு பூஜைகள் பண்ணி அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணோம்னா தான் அது ஸ்ட்ராங்காக உட்காரும். அந்த மாதிரி சாமி கும்பிடலாம்.
நிச்சயமா. இப்போ குலதெய்வங்கள் பெண்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல பேசும்போது நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா தந்தை வீட்டுல இருக்கும்போது பெண்கள் ஒரு குலதெய்வத்தை வழிபடுறாங்க, கணவர் வீட்டுக்கு போகும்போது ஒரு குலதெய்வத்தை பெண்கள் வழிபடுறாங்க. அப்போ பெண்களுக்கான இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எதை சார்ந்து அமையுது?
பெண்ணுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டு குலதெய்வம். கல்யாணத்துக்கு முன்பாக அப்பா வீட்டு சாமி குலதெய்வம், கல்யாணத்துக்கு பின்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தன் கணவர் வீட்டு குலதெய்வம் ரெண்டாவதாக கும்பிடுவாங்க.
ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமேட்டுக்கு தன்னுடைய கணவருடைய குலதெய்வம் தான் 99% கும்பிடணும். சரிங்களா? 1%ன்னு சொல்கிற தான் தந்தை வீட்டு குலதெய்வத்தை வருடம் ஒரு முறையாச்சும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரணும். அதை மறக்கக்கூடாது. இது ஒரு பாயிண்ட். இப்போ குலதெய்வம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தந்தை வீட்டு சாமியோடைய அனுகூலத்தை வந்து பெறுறதுனால அந்த வம்ச விருத்திக்கு அது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படின்னால கண்டிப்பாக அப்பா வீட்டு சாமியும் கும்பிடணும், புகுந்த வீடான கணவர் வீட்டு சாமியும் கும்பிட்டுட்டு வந்தால் நல்லது.
இப்போ கணவரை இழந்த பெண்கள் மறுபடியும் தந்தை வீட்டுக்கு வராங்க அப்படின்னா இப்ப அப்பாவுடைய குலதெய்வ வழிபாட்டை பின்பற்றணுமா இல்ல தன்னுடைய கணவருடைய குலதெய்வ வழிபாட்டை பின்பற்றணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்கு.
இப்போது இந்த கேள்வியோடு சேர்ந்து இன்னொரு கேள்வி இதில் மிங்கிள் பண்ணிக்கலாம்.
ம் ம்
டைவர்ஸ் ஆகிடுது ஒரு பெண்ணுக்கு, சரிங்களா? இறக்கவே வேண்டாம், கணவர் நல்லா இருக்கட்டும், இறக்கவே வேண்டாம், டைவர்ஸ் ஆகிடுது. டைவர்ஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு இண்டிவிஜுவலாக ஒரு பெண்ணு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கையை வாழ்கிறாங்க. இப்போ வந்து அவங்களுடைய குலதெய்வங்கிறது எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கணவர் முறைப்படி தாலி கட்டி அவங்களுக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை யாரோடைய, எந்த கணவருடைய குழந்தை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நமக்கு தெரியும் இல்லையா? முதல் கணவர், இரண்டாவது கணவர் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா?
ம்
அந்த முதல் கணவருடைய குலதெய்வம் தான் நமக்கு எப்போதுமே பேசும் ஒழிஞ்சு, ஒருத்தவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வாழ்கிறோம், ஒருத்தவங்களை வந்து நான் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னோட குலதெய்வம் மாறாது. ஏன் அப்படின்னா அதை முறையாக வந்து குலதெய்வத்தை முதல் கணவருடைய குலதெய்வத்தை ஒதுக்கணும். ஒதுக்கிட்டு ரெண்டாவது ஒரு இதை தான் நம்ம ஏற்படுத்திக்கும் பொழுது அந்த குலதெய்வங்கிறது மாறுறதுக்கு வாய்ப்பு. அதுக்கு தான் மந்திரங்கள் சொல்லி சாஸ்திரங்கள் இருந்து அது மாதிரி பண்ணாதான் அது மாறும். அப்படிங்கும்போது 99% அதே குலதெய்வம் தான் அவங்களுக்கு இருக்கும். டைவர்ஸ் ஆனாலும் சரி, கணவர் இழந்த பெண்களுக்காக இருந்தாலும் சரி, எப்படி வந்து தன்னுடைய குழந்தைக்கு இன்சியல் மாறாதோ அதே போல் தன்னோட குலதெய்வமும் மாறாது.
குலதெய்வத்தினுடைய வழிபாட்டு முறைகள், அதாவது ஒரு வீட்டில் தொடர்ந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்போது மட்டும் போய் குலதெய்வ வழிபாடு பண்றதா இருக்கலாம், இல்லைன்னா வீட்டில் தொடர்ந்து நடக்கக்கூடாத சில விஷயங்கள் நடக்கும்போது வழிபடக்கூடிய விஷயங்களா இருக்கலாம். எந்த சமயத்துல இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒரு குடும்பத்துல முக்கியத்துவம் பெறுது?
இப்போ ஒரு வீட்டில் வந்து மரணம் ஏற்படுது அப்படின்னா ஒரு வருட காலங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகாமல் இருக்கிற குடும்பமும் இருக்கிறாங்க. அதே குலதெய்வ கோயிலுக்கு அந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டுச்சு, ஒரு மரணம் ஏற்படுது அப்படின்னா 30 நாள் மட்டும் போகாமல் அதுக்கப்புறம் போகிறவங்களும் இருக்காங்க. சில இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வருட காலங்கள் எந்த இதுக்குமே கலந்துக்காமல் இருக்கிறத விட்டுருவோம். இந்த 30 நாளுக்குள்ளே போகிறவங்களுக்கு மட்டும் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, போனால் தேங்காய் அப்படிங்கிற வந்து தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் வந்து உடைச்சி படையல் போடுறது வந்து தவிர்க்கணும். போனோமா ஒரு நெய் விளக்கு ஏற்றுறோமா, ஒரு சாமிக்கு பூ வாங்கி கொடுக்குறோமா, அந்த இடத்துல உட்காந்து ப்ரேயர் பண்ணுறோமா, அது மாதிரி வந்துக்கணும். ஒன்று, குலதெய்வ வழிபாடை பொறுத்தவரையும் எப்போதுமே போனோம் டக்குன்னு வந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் போகக்கூடாது. போனோம்னா அந்த இடத்துல போயிட்டு நம்ம ஏதாவது உளவார பணிகள் செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 6 மணி நேரமாச்சு அந்த குலதெய்வ கோயிலில் அமர்ந்து நம்ம முன்னோர்களை நினச்சோ நம்ம குலதெய்வத்தை நினச்சி ப்ரேயர் பண்ணாதான் ஒரு முழுமையான வழிபாடு.
இதை எந்த காலகட்டத்தில் கும்பிடலாம்? அமாவாசை, பௌர்ணமி, இது வந்து ஸ்டாண்டர்டு. அதை தாண்டி இப்போ ஒருத்தவங்க கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்களேன். கும்ப லக்னத்துக்கு 5ஆம் இடம் வந்து மிதுனமாக வருது. அப்போ மிதுனத்துக்கோட அதிபதி யார்? புதன். புதன்கிழமை போங்க. அவங்க ஜாதகத்துக்கு புதன்கிழமை போனால் நல்லது. ஆனால் ஏன்னா 5ஆம் இடம் குலதெய்வத்தோடைய சம்மந்தப்பட்ட இடம் 5ஆம் இடம். அப்போ 5ஆம் இடத்து அதிபதி யார் வரா? புதனாக வர்றாங்க. அப்போது உங்கள் லக்னத்துக்கு 5ஆம் இடத்து அதிபதி யாரோ அந்த கிழமையில போய் குலதெய்வ வழிபாடு செய்கிறதுனால மேன்மைகள் ஏற்படும். அந்த ஹோரையிலையும் பண்ணலாம்.
சார், இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு வீட்டில் பிறக்கிறாங்க, ஆனா இன்னொரு வீட்டுக்கு தத்து கொடுக்குறாங்க. இப்போ அவங்க பிறப்பு சார்ந்து அவங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை பின்பற்றணுமா, இல்ல இப்ப அவங்க வளர்ந்துட்டு வரக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாட்டு முறையை பின்பற்றணுமா?
இப்போ இதுக்கு தான் நான் வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்குறேங்கிற முறை இந்த இடத்துல வந்து பயன்படுத்துகிறோம்.
ம்
வெற்றிலை வாங்கிட்டு வரும் பொழுது அவங்க குலதெய்வம் இந்த மாதிரி ரிலேட்டடான சாமி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடறோம் இல்லையா?
ம்
கண்டுபிடிச்சோடனே தத்து கொடுத்து அதை வளர்த்தாங்களே அவங்க சாமி வந்திருக்குமா, இல்லை உண்மையான அப்பாவோடைய சாமி வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தான் தந்தையோடைய சாமி தான் அங்கே வரும்.
ம் ஓகே.
ஸோ என்ன செயினோ, ஆமாம், என்ன அப்பாவோடதோ அந்த இதுதான் வரும் ஒழிஞ்சு வளர்த்தவங்களையும் வளர்ந்த இடத்துக்கு உண்டான சாமி வராது.
பிறப்பு ரீதியா இருக்கக்கூடிய அவருடைய தந்தை. ம்
இதுவே இன்னும் கொஞ்சம் யோசிப்போமே, இந்துவாக பிறந்து முஸ்லீமாக வாழ்கிறாங்க, முஸ்லீமுக்கு தத்து கொடுத்துறாங்க, அப்போ அந்த இது சாமியாக வருமா?
ம்
அப்போ என்ன பிறப்போ அந்த பிறப்புக்கு உண்டான சாமி தான் குலதெய்வமாக வரும் ஒழிஞ்சு இந்த தத்து கொடுக்கும் பொழுது மாறுறது பிடிக்கிறது. இந்த தத்து கொடுக்குற கான்செப்டே எதுக்கு அப்படின்னா, அவங்க ஜாதகத்தில் சரியில்லாத நேரமோ இல்லை அவங்க குடும்ப சூழ்நிலையோ ஒரு இடம் விட்டு இடம் மாறுதலில் வளருவாங்க. இல்லைன்னா தத்து கொடுத்து கோயிலுக்கே பெருமாளுக்கு தத்து கொடுக்கறது, முருகனுக்கு தத்து கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க. அதனால் குலதெய்வங்கிறது மாறாது. அவங்க அப்பா என்ன குலதெய்வமோ அதுதான். ஆக்சுவலி பூர்வீகம் அப்படிங்கிறதே ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கணும். தான் தந்தையோடைய தந்தை பிறந்து வளர்ந்த இடம்தான் பூர்வீகம் அப்படிங்கிறது கணக்கு. இப்போ சென்னைக்கு நிறையா பேர் கூடி பெயர்ந்திருப்பாங்க.
ம்
எனக்கு சென்னை தாங்க பூர்வீகம்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. 3 தலைமுறையில் நான் 5 தலைமுறைக்கு முன்னாடி எங்கே பிறந்து வளர்ந்தாங்களோ அதுதான் அவங்க பூர்வீகங்கிறது ஒரு பாயிண்ட். இன்னும் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, நம்ம குலதெய்வ கோயில் எங்கே இருக்கோ அதிலிருந்து 30 கிலோமீட்டருக்குள்ளே தான் நம்ம பூர்வீகம் இருந்திருக்கும்.
ம்
நான் சொல்கிறது 5 தலைமுறை 10 தலைமுறைக்கு முன்னாடி. அதுலேருந்து ஷிஃப்ட் ஆகி ஷிஃப்ட் ஆகி அப்படியே வந்து வந்து இன்றைக்கி வந்து தொழில் முறைகளுக்காகவும் பணத்துக்காகவும் சம்பாதிப்புக்காகவும் லக்ஸுரி லைஃபுக்காகவும் நம்ம மாறி இருக்கிறோம்.
இடம் பெயர்ந்துடுறோம்.
ஆமாம், ஆனால் பூர்வீக கோயில் குலதெய்வ கோயில்னு எங்கே இருக்குதோ அந்த கோயிலை சுற்றி 30 கிலோமீட்டருக்குள்ளே தான் அவங்க பூர்வீகம் இருந்திருக்கும்.
நிச்சயமா சார், ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில வெற்றிலை பிரசன்னம் ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் ஜோதிடம் சார்ந்து பேசியிருந்தாரு. இதே மாதிரி தொடர்ந்து ஆன்மீகம் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளுடைய ட்ரெண்ட் பக்தியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.